அம்மா, எதிர்த்த வீட்டு மாடியில் என்ன பண்றீங்க?
பூ திருடுறாங்க.
ஏ, அவங்க தான் எடுக்க சொன்னாங்க.
அப்படியே பூ திருடுறீங்க.
ஆட்டையை போடுறீங்க தானே?
நீங்க பண்றது பார்த்து அவங்களே கன்ஃபார்ம் பண்றாங்க போல, நம்ம திருடவே போறாங்கன்ட்டு.
அவங்களே தந்தாங்க.
எது குண்டான்? அவ்வளவு பெரிய குண்டானே கையில கொடுத்து அனுப்பிச்சாங்களா?
அப்படியே வரணும் பூ நிறைய.
சரி, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க சும்மா எத்துவாங்கன்ட்டு. அதுக்கு இவ்வளவு பெரிய குண்டான எத்துன்னு போக சொன்னாங்க. சரி, நல்லா 400 பேருக்கு பாயசம் செய்யற மாதிரி இருக்குது குண்டான் காய்ஸ்.
நீ அதில் 400 பேருக்கு செஞ்சிருவியா கதிரு? ம் ம்
உனக்கு ஒரு ஆளுக்கே பத்தாது உன் அண்டாக்கே.
ம் ம்.
சார், அந்த குண்டான் ஒரு வாட்டி காமிங்களேன். அங்க பாருங்க, இவ்வளவு பெரிய குண்டான் அங்க பாரு.
ஐயோ. ம்.
நல்லா ஜூம் பண்ணி காட்டினே இருக்குது உங்க மூஞ்சி.
குண்டா இப்போ கீழே விழுந்துச்சுன்னா?
ரெண்டாவது மாடியில இருந்து விழணும்.
நான் பிடிச்சிட்டேன். பூ திருடிட்டு இருக்கேன்.
பூ திருடிட்டு இருக்கீங்களா?
அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
ஏம்மா அந்த மாதிரி திருடுறீங்க கதிரு?
இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ பூ பூத்துருக்கு. வா, அப்படியே அவ்வளோ பூ எனக்கு இன்னைக்கு இனாமா கிடச்சிச்சே. ஏ ஏ ஏ ஏ அப்போனா அவங்க அடிக்கடி ஊருக்கு போட்டு, சரியா? அவங்க போனோடனே நம்ம கேட்போம், வீட்டில் இருக்கீங்களா இல்லையான்னு, சரியா? இதை பாருங்க, பூ நல்லா நிறைய கிடச்சிருச்சு. பூ வந்து பூக்க போகிற டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சோண்டு இப்போதைக்கு கட்டி நம்ம தலையில் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படியே வச்சா அழகாக இருக்கும். ஆனால் பூத்த பிறகு வச்சாலும் அழகாக இருக்கும். ஆனால் பூ இன்னைக்கு நமக்கு இது எப்படியும் ஒரு 100 ரூபாய் இருக்கும், ஓசியாக கிடச்சிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? அழகாக கட்டி கொஞ்சமாக நம்ம தலையில் வச்சுக்கிடுவோம், சரியா? நித்தியமல்லி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மணக்குது. பூக்க ஆரம்பித்தோடனே அங்கேயே மணக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வீட்டில் பறிச்சிட்டு இருக்கும்போதே பறிச்சுட்டு, பாவம் அவங்க 2 நாளாக இல்லை போலுக்கு. நேற்று யாரையோ பறிக்க சொல்லியிருக்காங்க, பறிச்சுட்டு போயிட்டாங்க. காஞ்சி போய் கிடந்துச்சு. எல்லாத்துக்கும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி தண்ணி குடிக்கிற கொடுத்துட்டு அப்படியே நானே ஓடியே வந்துட்டேன்.
ஆனால் கொஞ்சம் தான், முன்னாடி நிறைய பூக்கும். இப்போ வந்து சீசன் இல்லையோ என்னவோ தெரில, கொஞ்சமாக பூக்குது. அதனால தான் அவங்க ஒரு 2-3 நாளாக கேட்கும் போதெல்லாம் நான் அப்புறம் தரேன் அப்புறம் தரேன் சொன்னாங்க. இன்றைக்கி நமக்கே கிடைச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. சரிங்களா? வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணணும்? யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நானாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டேன், நீங்கள் ஊரில் இருக்கீங்களா இல்லை இங்கே இருக்கீங்களான்னு கேட்டேன். அப்போ அவங்க நான் ஊரில் தான் இருக்கேன், பறிச்சுக்கோங்க நீங்கள் பூ சொல்லிட்டாங்க. அதனால் பறிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூ இருந்தால் கூப்பிடுங்க, நான் வந்து பறிச்சுக்கிறேன். சரியா? எனக்கு இந்த பூ பறிக்கிறது, குழந்தைங்களோட விளையாடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டம். ஆனால் வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் நான் உபயோகப்படுத்திப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.